Hello viewers, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா புறாவை காய்ச்சல் போடுவது எப்படி, சரிங்களா? காய்ச்சல் போடுறதுன்னா உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக அந்த புறாவை நம்ம பறக்க வைக்கிறதுக்கு, சரிங்களா? ஹ HIGH FLYING PIGEON இருக்கு இல்லையா, இதை வந்து அந்த ஸ்டெப் காய்ச்சல் போட்டு தான் பழக்க முடியும். அப்படி பழக்கினா தான் அது வந்து நம்மளுக்கு பறக்கும், ஹவர்ஸ் கணக்கில் பறக்கும். அது ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நம்ம வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரைனிங் கொடுக்கறது போடுவேன். இப்போ வந்து அந்த காய்ச்சல் போடுவது எப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் கவனமாக பாருங்கள். ஓகே ஓகே காய்ச்சல் போடுறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் பார்த்துக்குறோம், சரிங்களா? ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து forty five percentage seventy five percentage water எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இதே போல் வந்து ஒரு புறாவை பிடிச்சிக்கோங்க. எடுத்து அந்த புறாவை கழுத்தளவு தண்ணி, ஓகேங்களா, கழுத்தளவு தண்ணி வரைக்கும் அதை வந்து பண்ணிக்கணும். இதில் நீங்கள் இப்போ பார்த்தீங்களா ஒரு ஈச்சி பறந்துச்சுல, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்ஸுக்கு மேலே வந்து உட்காந்துருக்கும். நம்ம இந்த கூட்டுலேயும் வந்துடும். ஆனால் இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அது பறந்து போகும். அதுதான் நீங்கள் பார்த்தீங்க ஒரு ஈச்சி போனதை. அதே போல் இன்னொன்று வந்து இந்த காலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அழுக்கு இருக்கும் பார்த்துக்கோங்க, அதை நல்லா கிளியர் பண்ணிடணும். அப்போ தான் இந்த புறா வந்து பீஜன் வந்து நல்லா ஃப்ளை பண்ணும், ஓகேங்களா? அதுக்காக தான் இப்படி வந்து பண்ணுறது. இல்லைன்னா வந்து நல்லா பறக்கக்கூடிய புறாவே வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணாதுன்னா ஹவர்ஸ் கணக்கில் பண்ணாது, அது டயர்ட் ஆகிடும். அதனால தான் இதை வந்து க்ளீன் பண்ணுறது நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இதை தான் நம்ம வந்து காய்ச்சல் போடணும்னு சொல்கிறோம். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு புறாவை என்ன பண்ணிவிட்டேன், ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு, சரிங்களா? இப்படி நம்ம எத்தனை புறாவை வந்து பழக்கிறோமோ, இப்போ அந்த காய்ச்சல் போடுறதுங்கிறது வந்து நம்ம அந்த புறாவை வந்து நம்ம ஃப்ளை பண்ணுறதுக்கு பறக்கிற பழக்கிறது, சரிங்களா? அதை தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ இப்போ நம்ம ஒரு ஃபோர் நாலு புறா வந்து நம்ம பீஜியனை வந்து நம்ம வந்து ட்ரெயின் பண்ணணும்னா அந்த நாலு பீஜியனையும் இதே போல் நீட்டாக என்ன பண்ணிக்கணும், நல்லா கழுவி சுத்தம் பண்ணி திரும்ப அந்த ஆடாவில் வந்து போடணும், சரிங்களா? அடுத்தால இந்த பீஜியனை நான் எப்படி ஆடாவில் போடுறேங்கிறதையும் நான் இப்போ வந்து உங்களுக்கு காணிக்கிறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? நம்ம இப்போ ஆடாவில் போடுறதுக்கு முன்னாடி இன்னொன்று பார்ப்போம். அந்த ஈச்சி ஒன்று இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை எப்படி க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த பாருங்கள், என் கையில் வர வந்துடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இதை நல்லா க்ளீன் பண்ணிடணும். உங்கள் கூட்டில் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மெடிசன் இருக்குது, அதுக்கு தெளித்து விட்டிங்கன்னா திரும்ப என்ன பண்ணாது, வராது. ஆனால் இந்த மாதிரி பர்டிகுலர் பீஜனுக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்படி எடுத்து க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணும்போது என்ன பண்ணிடணும்னா அது வந்து ரிமூவ் ஆகிடும். இப்போ என்ன பண்ணியிருக்கேன், அந்த தண்ணியில் அது நீந்திட்டுருக்கிறத தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்படி பண்ணிங்கன்னா நம்ம பீஜன் நல்லாயிருக்கும், டிசீஸ்லேருந்து நம்ம அதை என்ன பண்ண முடியும், காப்பாற்ற முடியும்.
ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குது ஆடாவில் வந்து நம்ம பீஜி நல்லா க்ளீன் பண்ணி போடுறோம். சரிங்களா? இதை தான் வந்து நம்ம காய்ச்சல் போடுறதுன்னு சொல்கிறது. இந்த காய்ச்சல் போடுறதுக்கு இப்போ நான் வந்து ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்கிறேன்னா ஒரு த்ரீ பீஜியன் வந்து நான் எடுத்துருக்கிறேன், க்ளீன் பண்ணி போட்டிருக்கிறேன். ஆனால் இதை வந்து எப்படி நம்ம போடுறதுங்கிறது வந்து எவ்வளோ டைம் போடணும், எத்தனை நாள் போடணுங்கிறதுக்கு வந்து ஒரு இது இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா அந்த பீஜியன் வந்து ஒரு டூ மந்த்ஸ் ஆன உடனே திரும்ப என்ன பண்ணுறோம், இப்படி க்ளீன் பண்ணி நம்ம அந்த ஆடாக்குள்ளாடி போட்டுருவோம். இப்படி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து நம்ம வந்து போடணும். அப்படி போட்டோன்னா அது என்ன பண்ணிக்கணும்னா நம்ம மேலே எல்லாமே அந்த இடம் பழகிடும். அதுக்கு தான் நம்ம வந்து காய்ச்சல் போடுறோங்கிறது. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளை பண்ண வைக்கும்போது அது வந்து நம்ம நம்மளை விட்டு அது மிஸ் பண்ணாது. ஓகேங்களா? அப்போ இந்த காய்ச்சல் போடுறது எவ்வளோ டைம் போடணும்னா வந்து சிலவங்க வந்து மார்னிங்லேருந்தே வந்து என்ன பண்ணிடுறாங்க, ஈவினிங் வரைக்கும் சன்லைட்டில் அதை போட்டுறாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. பெர் டே வந்து ஒரு டூ ஹவர்ஸ் அதுக்கு போதுங்க. நீங்கள் மத்தியானம் வந்து ஒரு டூ ஓ கிளாக் போட்டுட்டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் நீங்கள் வந்து என்ன பண்ணிவிடுங்க, எடுத்துடுங்க. திரும்ப நம்ம மற்ற புறாவை திறந்து விடுங்க. அதை பார்த்துட்டு இது வந்து கீழே இறங்கும். இப்படி வந்து கண்டினியூவாக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதை நீங்கள் வந்து என்ன பண்ணி விட்டீங்கன்னா கொஞ்சம் அதை வந்து கலைச்சி விட்டிங்கன்னா அப்படியே பறந்து ஃப்ளை பண்ணி இறங்கும். இதை வந்து அதுக்கப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம வந்து ஹவர்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் வந்து நம்ம என்ன சொல்கிறதுனா வந்து அந்த காய்ச்சல் போடுறது. இதே போல் நீங்களும் பண்ணுங்கள். எனி டவுட்ஸ்னால் நீங்கள் எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த டவுட்ஸை நான் வந்து கிளியர் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ எங்களோட எங்களோட பீஜன் எப்படி ஃப்ளை பண்ணுறங்கிறத நீங்கள் இப்போ பாருங்கள். நான் பார்க்குறேங்க பார்த்தீங்களா, எங்கள் பீஜன் எப்படி ஃப்ளை பண்ணுது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து full and full fifteen to twenty hours எங்களுக்கு இப்போ ஃப்ளை பண்ணுங்க. நாங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறோம். ஓகேங்களா? நீங்களும் இதே போல் உங்கள் பீஜியனை வந்து ஃப்ளை பண்ண வைக்கலாம். அதுக்குள்ள டிப்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரைனிங் உங்களுக்கு நம்ம ஃப்ளை பண்ணுறதுக்கு எப்படி ட்ரைனிங் கொடுக்குறோங்கிறத வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனது காய்ச்சல் போட்டு நம்ம ஃப்ளை பண்ணுறதை. ஓகே, உங்கள் பீஜியனும் இதே போல் ஃப்ளை பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சொல்கிற ப்ரொசீஜர் அப்படி பண்ணுங்கள். ஹவர்ஸ் கணக்கில் பண்ணோம். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம ஹவர்ஸை எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும் எல்லாமே நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். Okay, bye.